வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, சூப்பரான வீடு இன்றைக்கி பார்க்க போகிறோம். லோ பட்ஜெட்டுங்க, அருமையான வீடு. Double bedroom, hall, kitchen, common bathroom, latrine கூட இருக்குது. ஃப்ரண்ட்டு கிரில் இதாங்க, ஃப்ரண்ட்டு கிரில் இருக்குது பாருங்கள். ஃப்ரண்ட்டு கிரில்லேருந்து உள்ளே போனோம்னா இங்கே டூ வீலர் பார்க்கிங்கு. சூப்பராக ஃப்ளோர் டைல்ஸ் போட்டிருக்காங்க. செப்பலுக்கு ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியா கார்டன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. மாடியோட கீழே உள்ள ஏரியா கார்டன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஈபிக்கு தனியாக ஒரு கப்போர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லாப் கொடுத்து கப்போர்டு ஒர்க் பண்ணி யூபிஎஸ் பாயிண்ட் ஆல்சோ இதில் அவைலபிளாக இருக்குது. டூ வீலர் பார்க்கிங்க்கு சூப்பர் ஏரியா. டீ கூட்டில் நல்லா இருக்குங்க. நல்லா ஃபுல்லாக டீ கூட்டு தான். உள்ளே போவாங்க. ஹாலில் சூப்பர் டிசைனிங்காகவும் பக்காவும் பண்ணியிருக்காங்க. இது பூஜை ரூமு, ஹாலே பூஜை ரூம் வந்துடுது. இங்கே டிவி பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஹால் டிசைன் ஒர்க்கே பக்காவாக இருக்கும். மாசாக ஃப்ளோரெல்லாம் டைல்ஸு தான். இந்த ரூமில் விண்டோ வந்திருக்கு. Double cot window, double cot ரூமுங்க. இந்த சைடு விண்டோ வந்துடுது with attach bathroom also. Attach bathroom பார்த்தா வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோ வந்துடுது. ஷவர் பார்த்தா ஆல்சோ ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரூம்குள்ளே ஸ்லாபும் இருக்குது, கபோர்டும் இருக்குது. கிச்சன் ஏரியா கிச்சன் ஏரியா நல்லா சூப்பராக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. ஸ்லாப்லாம் நிறையா இருக்குது. சிமுலி கூட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் சிங்கிள் கட் பெட்டு பெட்ரூமு. இங்கே ஒரு விண்டோ இருக்குங்க. மொத்தம் ரெண்டு விண்டோ இருக்குது. மேலே ஸ்லாப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. காமன் பாத்ரூம் லெட்டின், காமனாக ஒரு பாத்ரூமாகவும் காமனாக ஒரு லெட்டினாகவும் கட்டியிருக்காங்க. இங்கே வாஷிங் மிஷின் பாயிண்ட் ஆல்சோ இருக்குது. ஹேண்ட் வாஷுக்கு இங்கே தனி ஒரு ஏரியா இருக்குது.
வாங்க மாடியை பார்க்கலாம். மாடி அருமையான ஃப்ளோர் டைல்ஸ்லாம் பண்ணி பக்காவாக இருக்குங்க. ஃப்யூச்சரில் பில்டிங் மேலே ஏற்றுற மாரி இருந்தால் கூட நல்லா வசதியாக இருக்கும். ரெண்டல் பர்பஸ்க்கு வெளியில் ஸ்டேர்கேஸ் இருக்குது. ஃப்யூச்சர் பிளானாக வீடு மேலே கட்டுற மாரி இருந்தால் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடி வந்து பில்டப், கொஞ்சம் கூட வேஸ்டேஜ் இல்லாமல் பக்காவாக கட்டியிருக்காங்க. பேக் சைடு ஒரு ரெண்டு அடி கேப் வருதுங்க. சந்து ரெண்டு அடி தான் இருக்குது பேக் சைடு. டேங்க்கில் காவியே இல்லை பாருங்கள். ட்ரிங்கிங் வாட்டர் நல்லாயிருக்கும் இந்த ஏரியா. நல்ல அருமையான ஏரியாவும் கூட. ஸ்டேர்கேஸ்லாம் அருமையாக இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.